முத்துவின் தந்தை கடின உழைப்பாளி, மரியாதைக்குரியவர். ஆனால் முத்து எப்போதும் தன் வெற்றுப் பேச்சால் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க முயல்வான். கிராமவாசிகள் தண்ணீருக்காக கால்வாய் கட்டுவது பற்றி விவாதித்த போது, முத்து, நீங்கள் அதை கட்டினால் அதற்கு என் பெயரைச் சூட்டுங்கள் என்றான். அனைவரும் சிரித்தனர், ஆனால் எரிச்சலும் அடைந்தனர். திருவிழாக்களில் மக்கள் ஒன்றாக வேலை செய்யும் போது அவன் ஒதுங்கி உட்கார்ந்து, ஏன் வேலை செய்ய வேண்டும்? என்னை புகழ்ந்தால் போதும், நான் வேலையை வெற்றியடையச் செய்வேன் என்று கூறினான். அவனது வார்த்தைகள் உதவவோ ஊக்கமளிக்கவோ இல்லை. மெதுவாக கிராமவாசிகள் முத்து ஒரு உண்மையான மனிதனைப் போல வாழவில்லை. பயனற்ற பேச்சால் அவன் மூச்சை வீணாக்குகிறான். அவன் உதவி செய்கிறான் என்ற பெயரில் நமக்கு சுமையாக இருக்கிறான் என்று கிசுகிசுத்தனர். இதைக் கேட்டதும் முத்துவின் தந்தை வெட்கப்பட்டார். பயனில் சொல் பாராட்டு வானை மகனெனல் மக்கட் பதடி எனல். பயனற்றவைகளை சொல்லி பயன்பெற நினைப்பவனை மனிதன் என்பதை விட அவன் ஒரு பதர் என்பதே பொருத்தமானதாகும். பயனற்ற பேச்சால் நன்மை தேடுபவர் உண்மையிலேயே மதிப்புள்ள மனிதர் அல்ல. அவன் சமூகத்திற்கு ஒரு சுமையாக மாறுகிறான் என்பதை அப்போதுதான் முத்து உணர்ந்தான்.